இன்னைக்கு நம்ம ரைட் மீடியா சேனலுக்கு தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் சகோதரர் சங்கிலி அவர்கள் சொல்ல மறந்த கதையை சொல்லி செல்வதற்காக வந்திருக்காங்க. சகோதரர் கார்த்திக் அவர்கள் சுதந்திர புலி இயக்கத்தின் தலைவர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் உடைய தலைவர் சங்கிலி அவர்கள் உங்களுக்கு எப்படி அறிமுகம், எந்த இடத்துல அறிமுகம்?
கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மதுரையில் பெரிய இஷ்யூ ஒன்று நடக்குது. பெட்ரோல் குண்டு வீசி நிறைய முக்குலத்தோர் இளைஞர்களும் சரி, மாற்று சமூக இளைஞர்களும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேருக்கு மேலே கொல்லப்படுறாங்க. அப்போ பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சமூகம் எதுக்காக அந்த பெட்ரோல் குண்டு அடிச்சாங்க அப்படின்றதும் தெரியல, செத்தவங்களுக்குமே எதுக்காக இறந்தாங்கன்றதும் தெரியல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில சமுதாயம் இப்படி கேப்பாரட்டு கிடக்கே அப்படின்ற ஒரு அதன் பிற்பாடு தான் நம்ம சமுதாய அரசியலுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அண்ணன் ச சங்கிலி அண்ணன் இருந்த அமைப்புல நானும் ஒரு நிர்வாகிகளா அன்னை அன்னையிலிருந்து ஜாயின் ஆகிறோம்.
சகோதரர் சங்கிலி அவர்கள் வந்து என்னென்ன பணிகள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு வரலாற்று சிறப்புகளை சொல்லியிருக்காரு.
ம்
முத்துராமலிங்க தேவர் அவருடைய ஆஹ் புத்தகத்துல வந்து இல்லாம போன அந்த பாடத்திட்டத்தை வந்து நாங்க திரும்ப ஏழாம் வகுப்புல கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அவர் சொல்ல மறந்த கதை என்ன?
அவர் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் அப்படின்னா பாட புத்தகத்துல முத்துராமலிங்க தேவர் பேரை நீக்குனாங்க. அதை சட்டப்படி போராடி திரும்ப ஹைகோர்ட்ல இருந்து இவர் பேர்லேயே வந்தது. அதுக்கான ஆவணங்கள் கூட என்கிட்ட இன்னமுமே என்கிட்ட இருக்கு. அது சங்கிலி அவர்கள் தொடுத்த வழக்கின் பேர்ல தான் மீண்டும் முத்துராமலிங்க தேவர் என்று அழைக்கப்படுவார்ன்றது. அன்றைய காலகட்டத்தில் பல பேர் இது எங்களுடைய வழக்குல கொடுத்த அரசு கொடுத்த தீர்ப்பு, இது நீ நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லி பொய்யா நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒற்றை சொல்லுக்கு சொந்தக்காரர் சங்கிலி என்று தான் சொல்லணும் அவரை பொறுத்தளவுக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பதினேழு அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரோல் குண்டு அடிச்சதுக்கு அப்புறமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அதில் வந்து நம்ம டீ-போர்டு வாகனங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அரசாங்கம் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அந்த டீ-போர்டு வாகனங்களுக்கு தேவர் ஜெயந்திக்கு போறதுக்கு பசும்பொன் போறவங்களுக்கும் சரி, அது மாற்று சமூகத்தினுடைய பூஜைகளுக்கும் சரி செல்லும் போது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருந்தாங்க.
தேவர் ஜெயந்திக்கு போறதுக்கு
அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை ஹைகோர்ட்ல போட்டு உடைச்சு கொடுத்து முதல் முறையா அண்ணன் சா சார்ந்த அந்த இயக்கம், நாங்கள் இருந்த இயக்கத்தை அந்த டீ-போர்டு வாகனத்துல பசும்பொன்னுக்கு அழைத்து சென்றது அண்ணன் சங்கிலியுடைய பெருமைன்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்தது, அதுக்கு எனக்கு பெரிய ஆதரவு தந்தது சங்கிலி தான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. சங்கிலி அண்ணா வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஆதரவு கொடுத்தாங்க?
ஒரு சட்ட வல்லுநர். ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் ஒரு இயக்கத்தில இருக்கும். அந்த இயக்கத்துல இருக்கும்போது என்னோட வீட்டிலே ஒரு துர்மரணம் ஏற்பட்டுச்சு. அப்ப இறக்கும்போது எனக்கான ஒரு ஆதரவு நிலைப்பாடு ரொம்ப தனியால போராடிட்டு இருக்கேன். அப்ப ஒரு சட்ட ஆலோசகரா அண்ணன்ட்ட ஒரு அறிவுரை கேட்கும்போது, இந்த மாதிரி நீ போ, நான் பண்றேன், நான் ஸ்டேஷன்ல பேசி உனக்கு என்ன இது பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப ஸ்டேஷன்ல நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட்டும் அதுவுமே அவங்க எடுக்கிறதுக்கு மறுக்கிற பட்சத்துல அவருக்கு என்னென்ன சட்ட நுணுக்கங்கள் தெரியுமோ எல்லாத்தையும் அன்றிருந்த காவல் ஆய்வாளர் இடத்துல பேசும்போது ஆய்வாளர் மிரண்டு போய் தான் அந்த வழக்கு பதிவு பண்ணாரு. அந்த ஒரு உதவி நம்ம தனிமரமா இல்லாட்டினாலும் ஒரு இயக்கத்துல இருக்கோம். அந்த இயக்கத்தின் பின்னாடி சட்ட வல்லுநர்களான சங்கிலி அவர்கள்லாம் இருக்கும்போது அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவா இருந்தது. அதனுடைய ஆதரவுன்றதுனாலதான் அன்னைக்கு வழக்கு எடுத்தாங்க, அந்த வழக்கு நடத்தினாங்க. அந்த ஒரு உதவியில அண்ணன் எனக்கு ஆதரவுன்றது எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியை கொடுத்தது. அது மாதிரி
குரங்கணி சம்பவம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அடிக்கடி உங்க சர்க்கிள்ல பேசுறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன குரங்கணி சம்பவம்?
குரங்கணின்றது பாத்தீங்க அப்படின்னா அது நிறைய நிர்வாகிகளுக்கு தெரியாது. நிறைய பேர் ஞாபகம் வச்சிருக்காங்க. சங்கிலி என்னன்ட்டே நீங்க கேட்டிருந்தா கூட அவருக்குமே இந்த ஞாபகம் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் கரெக்டா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்று முடிகின்ற தருவாயில இரண்டாயிரத்தி பதினேழுல முதலமைச்சராக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அந்த ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கட்சி நிகழ்ச்சியில் குரங்கணியில் போய் அங்க ஒரு நிர்வாகிகள் விசேஷமோ எதுக்கோ அங்க போயிருக்கிறாங்க. போற இடத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய பாதுகாப்பு வாகனம் ஒரு அப்ராணி ஆடு மேய்க்கிறாங்க. அவங்க ஆடு மேய்க்கும் போது அந்த பாதுகாப்பு வாகனங்கள் போகும்போது அந்த ஆடு மேல ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த ஆடு அந்த இடத்துல இறந்து போயிருது. அந்த விவசாயி ஒருத்தர் அந்த ஆடு மேய்க்கிற ஒரு மேய்ப்பாளர் வந்து அழுதுட்டு இருக்கிறாரு. அப்ப அவரு அந்த வழியா சங்கிலி என்ன போயிட்டு இருக்கிறாரு கார்ல, என்ன இங்க கூட்டமா இருக்கு என்னன்னா இந்த மாதிரி ஆடு இறந்துருச்சு. சரி ஆடு இறந்ததுன்னா இல்ல, அவரே ஏகப்பட்ட கடன் வாங்கி ரொம்ப அந்த ஆடு எல்லாமே ரொம்ப சிரமத்துலதான் அந்த வளர்த்துட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல போகக்கூடிய இந்த ஆடு இறந்துருச்சுன்னா அவர் எவ்வளவு நாள் அதை பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. கேட்கலாமேமா, இது யாரு அடிச்சு போனாங்கன்னா இல்ல முதலமைச்சர் வண்டி அடிச்சுட்டு போயிருச்சு, எங்களால என்ன செய்ய முடியும்.
அப்ப முதலமைச்சரா இருந்தது யாரு?
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கு. அப்ப இந்த ஊர் மக்களுமே வந்து சேர்ந்துகிட்டு நாங்க ஒரு முதலமைச்சரை எதிர்த்து எப்படி நாங்க இந்த ஆட்டுக்கு நாங்க நீதி கேட்க முடியும்னு கேட்கிறோம். தனி மனிதனா, ஏன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிற்பாடு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இஜெட் பிளஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. அண்ணன் தனி மனிதனா அவருடைய காரை ஓரமா நிப்பாட்டி முதலமைச்சர் வாகனம் வரும்போது அந்த வாகனத்தை மறிச்சார். அது யாருக்குமே அந்த துணிச்சல் வராது. அந்த வாகனத்தை மறிச்சதோடு இல்லாம ஆஹ் ஏன் அவருமே ஏன்னா அருகில் அருகில இருக்கிறாங்க. ஐயா அண்ணனை வந்து உசிலம்பட்டியில ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தொகுதியில வேட்பாளர் இருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாறு போடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து வேட்பாளர் தான் ஜெயிச்சு முதலமைச்சரா இருக்காரு. அப்ப அறிமுக முகம்ன்றதுனால என்ன சங்கிலி இங்க நிக்கிறீங்க அப்படின்னு, அண்ணா உங்களை பார்க்க தான் நிக்கிறேன், ஆபீஸ்க்கு வந்திருக்கலாமே சங்கிலி. அண்ணா அதுக்கான நேரம் இல்லை இது, என்ன சங்கிலி சொல்லுங்க. அவர் சொல்லும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி போற வழியில உங்களுடைய பாதுகாப்பு வாகனம் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை ஏத்திருச்சுன்னா அப்படின்றாரு. அப்படியா, என் நாலேஜுக்கு வரலையே அப்படின்னாங்க. அப்பதான் பாதுகாப்பு அதிகாரிகள் சங்கிலியனை வந்து தனியா வந்து ஒரு வாகனத்தை மறிக்கும் போது மிஷின்கன்னோட இறங்கிட்டாங்க அவரை சுடுறதுக்கு. இவர் ஏதோ ஒரு முதலமைச்சர் மீதான தாக்குதல் நடத்த வர போறாரோன்ற மணிக்கு அது ஒரு வியப்பான ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் முதலமைச்சரை தடுத்து நிறுத்தி தான் என்ன சங்கிலி அப்படின்னு கேட்கிறப்ப இந்த மாதிரி சொல்றாரு. என்ன இது என்னோட நாலேஜுக்கு வரல. ஆமாங்க. அப்புறம் அந்த பாதுகாப்பு வாகனத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி உங்க ஆள் உங்க வண்டியில இடிச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமாங்க, ஏன் எதிர்பாராத விதமா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி, இதை நீங்க என் நாலேஜ் கொண்டு வரவே இல்லையே அப்படின்னு சொன்னோடனே தப்புதாங்க அப்படின்ற மணிக்கு அந்த அதிகாரி சொல்லவுமே அன்றைய தினத்துல இன்னைக்கு மூத்த இது எக்ஸ் முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ஐயா செல்லூர் ராஜு அவர்களா இருக்கட்டும், ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும், ஐயா நத்த விஸ்வநாதனா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மணிக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயை ஸ்பாட்லேயே அண்ணன் சங்கிலி அவர்கள்ட்ட கொடுத்து அந்த ஆட்டு குட்டியுடைய உரிமையாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த ஆட்டுக்குட்டியினுடைய உரிமையாளர் ரொம்ப நெகிழ்ச்சி அடைஞ்சார். ஒரு ப ஒரு முதலமைச்சர் வாகனத்தை எதுக்குறது எங்களால சாம ஒரு சாத்தியமா இல்லாத ஒன்றா இருந்தா கூட அதை ரொம்ப சுலபமா நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அது ஒரு வழிபோக்குல பண்ண ஒரு உதவி தான். அது மிகப்பெரிய அளவுல முதலமைச்சர் வாகனம் மறிப்பு அப்படின்னு சொன்னோம்னா பிளாஷ் நியூஸ்லாம் அன்னைக்கு பயங்கரமா போயிட்டு இருந்தது.
அன்னைக்கு முதலமைச்சரும் ரொம்ப அமைதியா ரொம்ப சுமூகமா முடிச்சிருக்காரு அந்த பிரச்சனையை.
அவர் தொகுதியின் வேற இல்லையா, அவர் தொகுதியை அந்த மக்களுக்கு செய்யறதுக்காக தானே அன்னைக்கு முதலமைச்சர் இருந்தார். அதை கருத்துல கொண்டு அன்னைக்கு அதுவும் செஞ்சு கொடுத்துட்டார்.
ஒரு கள போராளி சொல்ல மறந்த கதையை வந்து இன்னைக்கு நீங்க சொல்லி முடிச்சிருக்கீங்க.
ம் கண்டிப்பா.
உங்களுடைய கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவுல எங்களுடைய ரைட் மீடியா சேனலுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரைட் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.